அமெரிக்க நாட்டை சார்ந்த ஒருவர் பிரான்ஸ் நாட்டிற்கு சுற்றுலா சென்றார். அங்கு ஒரு சிறிய ஆபரண கடையிலே கழுத்திலே அணியக்கூடிய ஒரு நகை ஒன்றை சிறிய தொகைக்கு வாங்கினார். அவர் மீண்டும் தன் நாட்டிற்கு திரும்பிய பொழுது அந்த ஆபரணத்திற்கு அதிக வரியை சுங்கவரி அதிகாரிகள் விதித்தனர். இதன் காரணத்தை அறிய நகை வியாபாரி ஒருவரிடம் அந்த ஆபரணத்தை அவர் கொண்டு சென்று பரிசோதித்தார். அதை நுண்ணோக்கியில் வைத்து பரிசோதித்த போது அந்த கடைக்காரர் அந்த ஆபரணத்திற்கு $25,000 கொடுக்கிறேன் என்றார். இந்த ஆபரணத்தை கொண்டு வந்தவருக்கு மிகவும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் ஏற்பட்டது. புகழ்பெற்ற இன்னொரு ஆபரண வியாபாரியிடம் கொண்டு சென்றார். அந்த கழுத்தணியை பரிசோதித்த அந்த வியாபாரி, இதை என்னிடம் கொடுத்தால் $35,000 நான் தருகிறேன் என்று சொன்னார். ஆச்சரியம் அடைந்த அந்த அமெரிக்க பயணி இதன் மதிப்புக்கு காரணம் என்ன என்று விசாரித்தார். அந்த நகை வியாபாரி சொன்னார், இதை நுண்ணோக்கியின் மூலம் பார்க்கும்போது அதிலே ஒரு சிறிய எழுத்திலே நெப்போலியன் போனபார்ட் ஜோசப்பிற்கு கொடுத்தது என்று அதிலே பொறிக்கப்பட்டிருந்தது. உலக புகழ்பெற்ற ஒருவருக்கு சொந்தமான பொருள் என்பதனாலேயே அந்த ஆபரணத்தின் மதிப்பு பல மடங்கு உயர்ந்திருந்தது என்பதை அந்த அமெரிக்கர் கண்டுகொண்டார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாமும் ஆண்டவருக்கு சொந்தமாகும் போது விலையேற பெற்றவர்களாய் நாம் உயர்வடைகிறோம். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்திலே இருப்பவனை காட்டிலும் நம்மோடு இருக்கிற கர்த்தர் அவர் பெரியவராய் இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாய் நாம் மாறும்போது நாமும் அந்த உலகத்திலே ஒரு விலையுயர்ந்த மதிப்புள்ள ஒரு நபராய் நாம் மாற்றப்படுகிறோம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், அந்த விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டால் நாமும் விலையேற பெற்றவர்களே என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே பாவமான நிறைந்த இந்த உலகத்திலே நாம் இந்த உலகத்திலே கிடக்காதபடிக்கு நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாய் நாம் மாறும்போது, அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நாம் மீட்டெடுக்கப்படும் போது நாமும் விலையேற பெற்றவர்களாய் மாறி போகிறோம். அதை அறியாதபடிக்கு, அதை உணராதபடிக்கு அநேக நாட்கள் அநேக தினங்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது நாம் நம்மை நாமே விலையேற பெற்றவர்கள் என்று உணர்கிறோமோ, ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்கிறோமோ, அப்பொழுது தேவன் நம்மை உயர்த்துகிற கர்த்தராய் இருக்கிறார். விலையேற பெற்ற மனிதனாய் தேவன் நம்மை மாற்றுகிறவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். நாமும் அந்த பாக்கியத்தை அடைவோம். தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.